பல நூறு வருஷத்துக்கு முன்னாடிங்க ஐயா.
ம் ம் ஆ
இந்த கதை வழியா உள்ளுக்கு வந்துட்டாங்க. வந்தா இந்த நந்தீஸ்வரர் அவங்க கையில இருந்த கடப்பாறையால நந்தி மேல குத்திட்டாங்க. இதோ இந்த துவாரம் தான், இந்த துவாரத்து வழியா குத்திட்டாங்க.
ஓ ஓ
4 வருஷத்துக்கு முன்னாடி ஐயா இதில் தான் பால விஷயம் அந்த நந்திக்கு பண்ணுவேன்.
ஆ
இப்போ என்னோட கையே போறதுக்கு சிரமமா இருக்கு.
இடிக்குது, மண்டபத்தில் இடிக்குதுங்கிறீங்க.
நல்லா பாத்துங்க, கையே போறதுக்கு சிரமமா இருக்கு, மண்டபத்தில் இடிக்குது.
ஆ.
இவர் நல்லா வளர்ந்து வர்றாரு. ஏன்னா வளரல, இவருக்கு உயிர் இல்லை அப்படின்னா அந்த நந்தி எடுத்துருவோம்.
அன்புதானே எல்லாம் செய்து நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் அங்க இருக்கிற நன்னை அப்படிங்கிற ஊர்ல இருக்கோங்க. இந்த ஊர்ல நல்ல நெய் கிடைக்கிறதுனால நன்னை அப்படிங்கிற பெயர் வந்ததா சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இங்க ரொம்ப பழமையான 800ல இருந்து 1000 வருடம் சுமாரா பழமையான ஒரு சிவனாலயம் இருக்கு. இந்த சிவனாலயத்துல ஒரு நந்திக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. ஒரு நந்தி இல்ல, இங்க மொத்தம் 14 நந்தி இருந்திருக்கு. அந்த நந்தியில இன்னைக்கு 7 நந்திகள் இருக்கு. அதுல ஒற்றை நந்திக்கு அத்தகைய சிறப்பு இருக்கு. கிட்டத்தட்ட சிவனையுடைய பொருளை கள்வர்கள் வரும்போது காவல் காத்ததுக்கான மிகப்பெரிய ஒரு உண்மையான ஒரு கதையை வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அந்த உண்மை கதைக்கு அந்த நந்தியில வந்து பாத்தீங்கன்னா ஈட்டியால குத்தின சுவடு முதற்கொண்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம அதை தான் வந்து பார்க்க போறோம். இங்க உள்ள சாமியோட பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா அழகிய திருமேனிநாதர், அழகிய காதலி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பெயர் வச்சிருக்காங்க சிவனுக்கும் அம்மனுக்கும். ரொம்ப அழகான இந்த கோவில் வந்து ஒரு சுமாரான ஒரு நிலையில இருந்தா கூட இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் இங்க வந்து வணங்க வர்றதில்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா இங்க இருக்கிற குருக்கள் சொல்லியிருந்தாங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம். இந்த கோவில் நந்திக்குனே வந்து பாத்தீங்கன்னா சிறப்புற்று இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா சொல்லுவேன், எங்கேயும் பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இரட்டை நந்தி ஒரே இடத்துல ஒரு கல் மண்டபத்துல இரண்டு நந்தி நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அதுவும் சின்ன நந்தி இல்லைங்க, ரொம்ப பெரிய நந்தி. அதான் பார்க்க போறோம் வாங்க. இரண்டு நுழைவாயில்ல இந்த நுழைவாயில் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போறது திறந்திருக்கிற நுழைவாயில். இங்க எப்படி இரட்டை நந்தி இருக்கும் அப்படின்னு இதே மாதிரி அந்த நுழைவாயிலும் இரட்டை நந்தி இருக்குங்க. திருமேனிநாதர் ஆலயம் நன்னை அப்படின்ட்டு அழகா போட்டிருக்காங்க. இந்த கோவில் வந்து இரண்டு காலகட்டங்களில் கட்டப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க கற்களோடைய அமைப்பை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஒரு கருவறை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் நிறைஞ்சும் வேற கருங்கல்லால இருக்கும். இது வந்து மணல் சேர்ந்த ஒரு கருங்கல் போல ஒரு அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலானது இருக்குங்க. இங்க ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுற அவரை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். விநாயகர் வந்து எந்த கல்லாலனா இந்த கல்லால செஞ்சிருக்காங்க. இந்த கல் வந்து காலம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா வராதுங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், கல் வந்து கரைஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஒரு விநாயகர் உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும்.
மார்க்கண்டேயன் வந்து வதம் பண்றாங்க.
ஆ
காளையோட இவர் வர்றார், அதாவது எரும மாடுன்னு சொல்லுவாங்களா, அதோட யமதேவன் வர்றார்.
ஆமாம். ஆ
மார்க்கண்டேயன் வந்து சிவபெருமானை பிடிச்சிக்கிறார்.
ம் ஆ
சிவன் வந்து ருத்ரதாண்டவத்தோட யமதர்மனை திரிசூலத்தால வதம் பண்றார்.
ஈட்டியால் வதம் பண்ணுறார். ரொம்ப அழகாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப அழகான.
அது நீங்கள் வந்து கரையை விடாமல் பார்த்துக்கணும், இன்னும் காலம் கரையாமல் இருக்கிறதுக்கு.
ஆமாங்க ஐயா,
கருங்கல்லால் இருந்தால் ஒரு அளவுக்கு இருந்திருக்கும். இந்த கல்லால் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தேய்மானம் அதிகமாக இருக்குது.
வெள்ளைக்கல்லுங்கிறதால தேய்மானம் அதிகமாகுது.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பிள்ளையார் வந்து பார்த்திங்கன்னா வடிச்சிருக்கிறாங்க.
க்ளீன் பண்ணி தரவா?
இல்லை, நல்லா தெளிவாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குற இந்த இரட்டை நந்தி தான் எந்த அளவுக்கு ஒரு பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மண்டபத்தினுடைய அளவை பாருங்கள். நந்தியை வச்சுட்டு மண்டபம் கட்டினாங்களா இல்லை கட்டினதுக்கப்புறம் வச்சதான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒற்றை நந்தி மட்டும் வளர்றதா வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள குருக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இரட்டை நந்திக்கான அர்த்தம் என்னங்கண்ணே?
பல நூறு வருஷத்துக்கு முன்னாடிங்க ஐயா இந்த நந்தி மட்டும்தான், அதாவது பிரதான நந்தியா இவர் தான் இருந்திருக்காரு.
ம் இவர் தான் இருந்திருக்காரு.
இந்த கோயில் ரொம்ப செல்வத்து மிக்க, அதாவது இந்த ஏரியாவில் இவர் தான் ரொம்ப செல்வம் மிக்க இடமா இருந்தது.
ம் ஆ
கல்வர்கள் அப்படின்னு சொல்ற திருடர்கள் இந்த வாயில் வழியாக அப்படியே உள்ள வந்திருக்காங்க.
ம்
இந்த வாயில் வழியாக உடைச்சிட்டு உள்ளார வந்திருக்காங்க. பிரதான நந்தி இவங்க உள்ளார விடலை. அதாவது சண்டிகேஸ்வரர் தான் காவல் கணக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க பைரவரும்.
உள்ளார விடலை. ம்
இவர் அந்த வேலையை எடுத்துக்கிட்டு உள்ளார அந்த கல்வர்களை விடலை.
ம்
மீறி அவங்க கடப்பாறையால் அந்த கதவை உடைச்சிட்டு உள்பக்கமாக வந்துட்டாங்க.
ஆ ஓ ஆமாம், இரண்டு நந்திகளுமே வேலைப்பாடுகள் வந்து நிறையா இருக்குது.
இந்த கதவை வழியாக உடைச்சிட்டு உள்ளார வரும்போதுங்க ஐயா, ஆமாம், இதான் மெயின் கதவு, கிழக்கு பார்த்த முகம்.
இதுதான் மெயின் கதவு. ஆ
இதை உடைச்சிட்டு வந்துட்டாங்க.
ஆ
இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா கொடிமரம் கிடையாது, ஆகமத்துக்கு அப்பால் பட்டது.
ம் ம் ஓ
எல்லா கோயிலையும் கொடிமரம், பலிபீடம், அதுக்கப்புறம் நந்தி இருக்கும்.
ம் ம் இது இந்த நந்தி ரெண்டு நந்தி வெளியில் முன்னாடியே இருந்திருக்கு.
இந்த கோவிலில் பிரதானமே நந்தி. இந்த வாயில உடைச்சிட்டு உள்ளார வரும்போது இதே இடம் தாங்க ஐயா, இதே இடம் தான்.
இதே இடம்தான்.
இப்போ நான் வந்து சார்ஜ் இருந்து இதே இடம் தான் இப்பயே தான் இருக்கு.
ம் ம் ஆ
இந்த கதவு வழியா உள்ளுக்கு வந்துட்டாங்க. வந்தால் இந்த நந்தீஸ்வரர் அவங்க கையில இருந்த கடப்பாறையால நந்தி மேல குத்திட்டாங்க. இதோ இந்த துவாரம் தான், இந்த துவாரத்து வழியா குத்திட்டாங்க.
ஓ ஓ
குத்துனா எந்த ஆலயத்துலையும் எந்த லிங்கமானாலும் சிதலம் அடைஞ்சிருச்சுன்னா 90% அதை சீரமைக்க பார்ப்பாங்க. முடியாத கட்டத்தில் எடுத்துட்டு வேற புதுசு வைப்பாங்க.
இன்னமானதை வைக்க மாட்டாங்க.
ஆமாம், இங்கே இவங்க குத்துனதுமே இவங்க சம்பிச்சு போய் நின்றுட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் பிராயச்சித்தமாக அந்த நந்தி அடிச்சு வச்சாங்க. அவங்க இங்கே சிவதொண்டு ஆட்டினதாக செவி வழி கதை.
அதாவது கொள்ளடிக்க வந்தவங்க நந்தியை குத்துனதாகவும் அதுக்கப்புறம் அவங்க மனம் மாறி வேற நந்தி வச்சு இங்கேயே சிவத்தொண்டு ஆட்டியிருக்காங்க.
ஆமாம், இவங்க குத்திட்டு கொள்ளை அடிக்க வந்ததுமே அவங்க மூளை வேலை செய்யாம மதிமயங்கி இங்கே நின்றுட்டாங்க.
ம் ம் நின்றுட்டாங்க.
வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் சிவா சிவான்ட்டு இங்கே நின்றுட்டாங்க.
ம்
ஊர் மக்கள் வந்து கேட்கும்போது நாங்கள் கொள்ளடிக்க வந்தோம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு பிராச்சித்தமா அண்ணாண்ட நந்தி அடிச்சு வச்சதோட இங்கே சிவத்தொண்டு, அதாவது கோவிலை சீரமைச்சு வேலை செஞ்சுட்டு இங்கே சிவப்பணி ஆட்டி இருந்ததா செவிவழி கதைகள்.
ம் ஓ சீரமைச்சு
இந்த நந்தி அதை அடிச்சு வச்சுட்டா ஆகமப்படி இதை எடுத்துடணும்.
செய்வழி கதைகள்.
கோவில் நம்ம கோவிலில் பலிபீடம் இதெல்லாம் கிடையாது, ஆகமப்படி எடுத்துடணுங்கிற ஆகமம்.
எடுத்துடணும். ம்.
ஆனால் இந்த கோவிலில் இவர் வளர்ந்துக்கிட்டே இருக்கார். இது நந்தி வளர்ந்துட்டு இருக்கார்.
நந்தி வளர்ந்துக்கிட்டே இருக்குங்கிறீங்களா?
இது செவி வழி கதை இல்லை, என்னோட சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன்.
ஓ.
4 வருஷம் ஆச்சு நான் சார்ஜ் எடுத்து.
ஆ.
நான் வரும்போது சின்ன ஒரு சொம்பு காமிக்கிறேன், அது வழியாக தான் பால் எடுத்து அபிஷேகம் பண்ணுவேன்.
ஓ, மேலே ஊற்றி.
மேலே அந்த வழியாக என்ட்ரன்ஸ் வழியாக.
ஆ.
இப்போ என் கை போகும்போதே உராய ஆரம்பிக்குது.
ஆ, உரைய ஆரம்பிக்குது.
நல்லாவே நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். ராஜி நான் வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடியா இதில் தான் பால் அபிஷேகம் அந்த நந்திக்கு பண்ணுவேன்.
ஆ.
இப்போ என்னோட கையே போகிறதுக்கு சிரமமாக இருக்குது.
இடிக்குது.
நல்லா பார்த்துங்க, என் கையே போகிறதுக்கு சிரமம், மண்டபத்தில் இடிக்குது.
மண்டபத்தில் இடிக்குதுங்கிறீங்க. ஆ.
இவர் நல்லா வளர்ந்து வர்றாரு. ஏன்னா வளரல, இவருக்கு உயிர் இல்லை அப்படின்னா அந்த நந்தி எடுத்துருவோம். எந்த சிலைக்குமே பின்னமான சிலைக்கு உயிர் இல்லை, இன்னொரு சிலை இருக்கும்போது வைக்க மாட்டாங்க.
ஆ ஆ. எடுத்துருவாங்க. ஓ.
இவர் வளர்ந்து நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு காமிக்கிறதால இவருக்கு தான் முதல் பூஜை.
முதல் பூஜை.
கோவிலில் முதல் பூஜை இவருக்கு மட்டும்தான். சிவனையும் அம்மானையும் பற்றி ஒரு இன்டர்வல் கொடுத்துறேன். அவர் பேருக்கு அது மட்டும் நீங்கள் சொல்லுங்க.
ஆமாம், இந்த நந்தியில் வேலைப்பாடுகள் இருக்குது, இந்த நந்தியில் வேலைப்பாடுகள் இல்லாமல் இருக்குது.
பழைய பழைய நந்தி, ரொம்ப பழைய சிலை
பழைய நந்தி. இதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன அந்த கதையினால வைக்கப்பட்ட நந்தி இந்த நந்தி.
வந்து வைக்கப்பட்ட நந்தி.
இப்போ இது இன்னமும் போயிட்டே இருந்ததுன்னா இப்போ இதுக்கு சீரமைப்புலாம் இல்லை. இதை அடுத்து இடிக்கிற மாதிரி இருக்கே.
இது பண்ணி ஆகணும்ண்ணா,
ஆமாம், இது பாருங்க, 2 விரல் தான் இருக்குது.
2 விரல் தான் இருக்குது, பண்ணி ஆகணும், சிரமம் பிணைச்சே ஆகணும்.
பண்ணியே ஆகணும்.
இவர் இந்த லிங்கம் எங்கேயும் அடித்து எடுத்துகிட்டு வரலண்ணே, இங்கேயே வச்சு அடித்தது.
ஆ, இங்கேயே வச்சு பண்ணது லிங்கம்.
ஆமாம் ஆமாம், இங்கேயே வச்சு பண்ணது கோவில் லிங்கம்.
ம். கோயில் லிங்கம்.
அது க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு அந்த இதை சொல்லிடுறேன். அந்த வழவழப்பு ரொம்ப வழவழப்பு.
ஆ. இந்த சாமியை பற்றி சொல்கிறீங்களா? துவாரபாலர். இதோட இதுக்கப்புறம் வேற கட்டடமா? இது மட்டும் வேற.
ஆமாம் ஆமாம்.
இது இதோட இருக்கிறது. துவாரபாலரோட சிலை வந்து சுமாராக ஒரு 5 அடி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு சிலையாக இருக்குது. 2 காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டடமானது கட்டப்பட்டிருக்கு. இது வரைக்கும் வேறையும் இதற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற கல்லாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. 2 துவாரபாலருக்கும் கொஞ்சம் வேற வேற மாதிரி இருக்காங்க வடிவமைப்பு. ஆமாண்ணே. அதாவது ஒளிப்பட்டதே தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சிவலிங்கம் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க.
கிருஷ்ணமார்ப்பணம், சிவார்ப்பணம். பெருமாளோட பேரு திருமேனிநாதர். திருமேனிநாதர் மேனியில் ஏற்படும் குறைகளை தீர்க்க வல்லவர். உடம்புல ஏறுற சின்ன சின்ன குறைகள், பெரிய பெரிய குறைகளை நீர்க்க வல்லவர். இவரோட மேனி பார்த்தோம்னா ரொம்ப வழவழப்பான மேனி. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் க்ளோஸ்அப்பில், ரொம்ப வழவழப்பான மேனி. எந்த அளவுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப வழவழப்பான மேனி திருமேனிநாதர்.
உடனுடைய அழகு காதலி அம்மன். இந்த விக்கிரகத்தை வேற எங்கேயும் எடுத்துக்கிட்டு போய் சிதைச்சு, அதாவது சிற்பமாக செஞ்சு இங்கே எடுத்துகிட்டு வரல, இந்த ஆலயத்திலேயே வச்சு செஞ்சது இந்த திருமேனிநாதர். இந்த உயிர் சத்தம் படாமல் இங்கே மேளங்களை வச்சு வாசித்து இங்கேயே பிரதிஷ்டை பண்ணது. இரண்டாம் கட்டமாக, கடைசி கட்டமாக கிருபானந்த வாரியார் வந்து குடமுழுக்கு பண்ணிட்டு போனார். தமிழ் ஆகமப்படி கிருபானந்த வாரியார் வந்து பண்ணிட்டு போனதோடு இருக்குது. இங்கே உடம்புல ஏற்படுற அனைத்து ப்ராப்ளம், அதாவது தோல் சம்பந்தமான நோய்களை தீர்க்க வல்லவர்.
வரலாறு என்னன்னா கிட்டத்தட்ட 950 வருஷங்கள் ஆகுது. இதோடைய தல வரலாறு வந்து அவ்வளோதான். அதுதான் எங்களுக்கு தெரியும். ராஜராஜ இரண்டாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன் வந்து மறுசீரமைப்பட்டிருக்காங்க. மறுபடியும் அந்த கல்வெட்டில் பார்க்கும்போது எங்களுக்கு சொன்னாங்க, இதோடைய ஆதி பெயர் வந்து காணி சோழீஸ்வரர்னு பேர். அம்மாவுடைய பேர் அழகு காதலி அம்மன். இப்போ சமீபத்தில் தான் திருமேனிநாதர்னு வச்சுருக்காங்க. எனக்கு விவரம் தெரியாது. இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையா பார்க்கும்போது ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி கல் இப்படி தான் இருக்கும். கோபுரம் வாய்ந்தது தான் இது. அது நம்ம கிருபானந்த வாரியார் வந்து 40-45 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதை மேலெல்லாம் எல்லாம் பிரித்து போட்டு வச்சுருந்தாங்க கோயில் கட்டாமல். அதுக்கப்புறம் கிருபானந்த வாரியார் வந்து அவர் ஒரு தண்ணி ஊற்றி குடமுழுக்கு செஞ்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில் அப்படியே தான் இருக்கு. மற்றபடி மேலே இருந்தது பிரித்து வெளியே போட்டாங்க.
ஆனால் கோபுர அமைப்பு மேலே இருந்தது. ம்
கட்டலாம்னு ஏற்பாடு பண்ணாங்க, பண்ண முடியல.
ம்
அப்படியே மேலே மட்டும் சிமெண்ட் பூசி சமமாக்கிட்டு கிருபானந்த வாரியாரை வரவழைச்சி குடமுழக்கு செஞ்சுருக்காங்க.
சமமாக்கிட்டாங்க.
மற்றபடி இதோட கோயிலுடைய வரலாறு வந்து நிறையா இருக்குது, நமக்கு ஒன்றும் தெரியலைங்க. அவ்வளோ.
இந்த முருகர் சிலை வந்து பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணும்போது இருந்த அந்த நிலையில வந்து இருக்கிறதாவும், இங்கே அதே நிலையில ஒரு சிற்பம் வச்சிருக்கிறதாவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அந்த முருகன் இருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சிருக்காங்க. இந்த முருகன் சிலை வந்து பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணும்போது இருந்த நிலையில இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்கிறாங்க. அதுவும் அங்கே முருகன் இரண்டு புறமும் இருப்பாங்க பார்த்தீங்களா, பிள்ளையாரும் முருகனும், அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக அமைச்ச நிலையில இருக்கிறதா சொல்கிறாங்க. மயில் இல்லாத ஒரு நிலையில இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. கோயிலை சுற்றி அதிக சிற்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. அது போல தான் வந்து துர்க்கையுடைய சிற்பம். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கோவிலோடைய ஒரு புறத்தில் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு வந்து அதோட நிலை இல்லாமல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு. இங்கே வந்து சண்டிகேஸ்வரருக்கு தனி ஒரு சன்னதி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்கிறாங்க.
இங்கெல்லாம் வந்து சிற்பங்கள் ஒரு காலத்தில் இருந்திருக்கும். இங்க பாருங்க, இந்த இடத்துலலாம் வந்து சண்டிகேசர் இங்கே கூட இருந்திருப்பாரு. சிற்பங்கள் இருந்திருக்கும். காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அழிஞ்ச நிலையில இருக்கு. கட்டட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தோடைய ஒரு கட்டட அமைப்பு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியுது. இது இரண்டு காலகட்டத்தில் கட்டப்பட்டதுனால கொஞ்சம் வேற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஆரம்ப அம்மன் சிலை வந்து இவங்களா கூட இருந்திருக்கலாம். உடைந்த நிலையில இருக்கிறதுனால பின்னமானதுனால மாற்றிருக்கிறாங்க. ஒரு சில மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, இதில் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு கல்வெட்டில் அதான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. கல்வெட்டுகள் ரொம்ப அடர்த்தியாக இல்லாமல் ஒரு புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை வரிசையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டானது மிக ஒரு பெரிய அளவில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஒரு பின் மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சுற்று மண்டபம் வச்சு கட்டியிருக்கிறாங்க. பின்னாடி ஒரு விளாம்பழம் மரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பழமையான மரம்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் ஃபுல்லாக இந்த கல்லுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சுதை வடிவம், அதாவது பட்டி வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. எல்லா இடங்களையும் கருங்கல்ல வந்து பட்டி பயன்படுத்த மாட்டாங்க. இந்த இடத்துல ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டைல்ஸ் ஒட்டினா எப்படி சொரசொரப்பு நிலையில வச்சிருப்போம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொரசொரப்பு நிலையில வச்சு அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்துருக்குறாங்க. அது காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டியெல்லாம் போய் இன்னைக்கு கற்கள் வந்து சரியாக கட்டப்படாத போல ஒரு அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கோயில் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்துருக்காங்க. அப்போ வந்து ஒரு வெள்ளை நிறத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த கோவில் வந்து ஒரு முழுமையான வெள்ளை நிறத்தில் அந்த கோவில் இருந்திருக்கணும். இந்த கோவிலோடைய சுற்று மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி மட்டும்தாங்க இருக்கு. இந்த பின்னாடி வந்து என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவனை சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவன் வந்து கருவறையில் இவர் தான் கருவறையில் இருந்திருப்பாரு. அடுத்த வந்த பாண்டியர் ஆட்சி காலத்துல ஒருவேளை அந்த சதுர ஆவுடைய வந்து உள்ள நிறவிட்டு இந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வெளிப்புறத்தில் வைப்பாங்க. இப்போ வந்து அதோடைய ஆவுடை உடஞ்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில வச்சுட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயனார் இருக்கிறாரு, பிள்ளையார் பக்கத்தில் இருக்கிறாரு. இதுதான் கோயில் கட்டப்பட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா சோழர் காலம், அதற்கப்புறம் பின்னாடி கட்டப்பட்டவங்க பாண்டியர் காலம், அதற்கப்புறம் நாயக்கர்கள்லாம் இந்த கோயிலில் வந்து பணிகள் செஞ்சுதான் வந்து சொல்றாங்க. இது வந்து நாவர் சிலைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க, நால்வர் சிலை. அந்த நால்வர் சிலையோடைய அந்த மார்பக அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஆனால் கல்வெட்டுப்படி வந்து இது நால்வர் சிலைன்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது சரியா தெரியல. கோவிலுடைய கட்டுமானம் சொல்ல வேணாம், அவ்வளோ அழகா இருக்குங்க. இங்கதான் உங்களுக்கு தெரியும், இங்க பாருங்க, கோவில் 2 காலகட்டத்தில் கட்டப்பட்டது. இதையும் பார்த்துங்க, இதையும் பார்த்துங்க. இது முழுக்க முழுக்க கருங்கல்லால் ஆனது. இது சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு கல்லால் இது ஆனாக்க ஒரு இது பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ கருவறையும் உள்ளே இருக்கிற அந்த கருவறையும் அர்த்த மண்டபமும் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தியான மண்டபம் பிற்காலத்தில் வந்து கட்டப்பட்டிருக்கும். அதே போல் அந்த நந்தியும் வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் வந்து வைக்கப்பட்டிருக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கோவிலாக இருக்குது.
அதாவது இந்த கோயில் வந்து 950 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில், வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயம். ஆனால் சிதறடைஞ்சு கிடக்கிறது. ஏதாவது உங்களால் முடிந்தது யாராவது வந்து செஞ்சு கொடுங்க. நாங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.